GEM தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்திய தேசிய தலைவர்களை பற்றியும் விடுதலை போராட்ட வீரர்களை பற்றியும் ஒவ்வொரு நாளும் ஜெம் தொலைக்காட்சியின் வாயிலாக கண்டும் கேட்டும் ரசித்தும் வருகிறோம். தமிழருடைய பெருமைகளை உலக நாடுகள் முழுவதும் எடுத்து சென்ற ஒப்பற்ற அந்த மா மனிதருடைய வாழ்வியலை ஒவ்வொரு நாளும் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அப்படி சிந்தித்து கொண்டிருக்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மா மனிதர் ஐயா பட்டிவீரன்பட்டி W P A Soundarapandiya Nadar அவர்கள் செய்த ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை எண்ணி பார்க்கிற பொழுது நெஞ்சமெல்லாம் நெகிழ்கிறது. அந்த மா மனிதன் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது உறவின் முறை மூலமாக ஒவ்வொரு இடங்களிலும் மகமையை உருவாக்குகிறார். மகமை என்று சொன்னால் மகத்துவம் என்று ஒரு பொருள் உண்டு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா மகமை பண்டு என்று சொல்வார், நாடார் உறவின் மகமை என்று சொல்வார்கள். அந்த மகமை என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னா மகத்துவம் என்று ஒரு பொருள். இவர்களுக்குள்ளாகவே அந்த மகமையை ஏற்படுத்தி ஒரு மகத்துவத்தை ஏற்படுத்துவது, இவர்களுக்குள் அந்த குடுக்கல் வாங்கல், அந்த க சரியான கணக்கு வழக்குகளை சரிபார்ப்பது, இந்த மகமையை உற்பத்தி செய்து பரிவகன கல்வி நிலையங்களை உருவாக்குவது, கோயில்களை உருவாக்குவது, தனக்கு தேவையான விடுதிகளை உருவாக்குவது, இப்படி மிகப்பெரிய ஒரு சத்திரங்களை கட்டுவது, திருமண கூடாரங்களை கட்டுவது, சமுதாய கூடங்களை கட்டுவது, மக்களுக்கான இளைஞர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பது, இந்த மக்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாகவே அவர் செய்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் அந்த மகமை பண்டு என்பதை இவர் தான் அறிமுகப்படுத்துகிறார். இப்போ மகமை என்பதுதான் மகத்துவம் என்று வருகிறது. இந்த மகமை என்ற ஒரு ப பண்டு தான் உலக நாடுகள் முழுவதும் இன்று வியந்து பார்க்கிறார்கள். ஒரு முறை ஒரு முதலமைச்சர் கூட சொல்லியிருக்கிறார், நாடாருடைய அந்த பண தொகையானது அந்த மகமை பண்டு வைத்தால் இந்த நாட்டினுடைய பட்ஜெட்டையே போட்டு விடலாம் என்று. அவ்வளோ பெரிய சேமிப்பை கற்றுக் கொடுத்த ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மா மனிதர் ஐயா பட்டிவீரன்பட்டி W P A Soundarapandiya Nadar அவர்கள். ஆனால் ஒரு சரித்திர உண்மையை நாம் இங்கே பார்க்கிற அந்த ஒரு காலகட்டத்தில் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பார்க்கிற பொழுது சத்திரிய மகாஜன சங்கத்தை உருவாக்கப்பட்ட பிறகு என்ன செய்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது சத்திரசாமி நாடார் அவர்களும், அதுக்கு அடுத்ததாக பொன்னுசாமி நாடார் அவர்களும், அதுக்கு அடுத்ததாக பட்டிவீரன்பட்டி W P A Soundarapandiya நாடார்கள் இவர்களெல்லாம் ஒன்று இணைந்து என்ன செய்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது சேர சோழ பாண்டியர்கள் வம்சத்தில் வந்து இவர்கள் ஆங்காங்கே குடும்பி கொண்டும் கையேந்தவர்களாக ஏழ்மை நிலைமையிலும் ஆங்காங்கே வந்து தேரி பகுதியிலே தங்கி கொண்டு பழைப்பை தேடி பனைமர தொழிலை அவர்கள் செய்து கொண்டு துன்பப்பட்டு கொண்டிருப்பதும், இப்படி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு வாழ்வு ஆதாரத்தை தேடி கண்டுபிடிக்க வேண்டும், அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை மீண்டும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சிந்தித்தார்கள் தலைவர்கள். சேரன் சோழன் பாண்டியனை போன்ற பொன்னுசாமி நாடார் அவர்களும், ராவபகதூர் ரத்தினசாமி நாடார் அவர்களும், சவுந்தரபாண்டிய நாடார் அவர்களும், மூன்று நாடார்களும் மூன்று மன்னர்களைப் போல் இந்த நாடார்கள் மக்களுக்காக சிந்திக்கிறார்கள். சிதறி கிடக்கிற இந்த இனத்தை ஒன்றாக இணைக்க வேண்டும். செங்கல்பட்டு மாவட்டத்திலும் வட மாவட்டங்களிலும் பாண்டிச்சேரி பகுதியிலும் திரு சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, திருவள்ளூர் மாவட்டம் இந்த உள்ளடங்கிய இந்த பகுதியெல்லாம் வாழ்கிற மக்களை கிராமணி என்று சொல்லப்படுகிறது. திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம், அதுக்கு அடுத்தாக கிருஷ்ணகிரி மாவட்டம் இவனுக்கு வாழக்கூடிய மக்களை எல்லாம் மூப்பர் என்று அழைக்கிறார்கள்.
அப்படி கிராமணி என்றும் மூப்பர் என்றும் அழைக்கக்கூடிய ஒரு இனம், சாணார் என்று அழைக்கக்கூடிய தருமபுரி மாவட்டத்திலிருந்து சேலம் பகுதி வரைக்கும் சாணார்கள் என்று அழைக்கக்கூடிய இந்த மக்களை நாடார்கள் என்று சொல்லக்கூடிய மக்களை சாணார் என்று ஒரு இழிவு குலத்தை சார்ந்தவர்களைப் போல இவர்களை வைத்து விட்டார்கள். ஒரு பழமொழியை கூட எடுத்துரைக்கக்கூடிய கடமைப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது, ஒரு இனத்தை இங்கே பார்க்கிற பொழுது, ஒரு இனத்தை பார்த்தால், ஒரு இனத்தை தொட்டால் தீட்டு, இந்த நாடா சாணார் இனத்தை பார்த்தாலே தீட்டு என்று சொன்னார். ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சொல்கிற பொழுது சொல்வார்கள், இந்த தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர்கள் தொட்டால் தீட்டு, சாணார் பார்த்தாலே தீட்டு என்று சொன்னார்கள். ஒரு தாழ்த்தப்பட்ட இழியாக தாழ்த்தப்பட்ட ஒரு சமுதாயமாக சாணாரை வைத்தார்கள். இப்படி ஒதுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட இந்த மக்களுக்கு மீண்டும் ஒரு வாழ்க்கை தர வேண்டும் என்று சிந்திக்கிறார் டபிள்யூ பி சௌந்தரபாண்டிய நாடார் அவர்கள். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு என்ன செய்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு தொடர் போராட்டத்தை நடத்துகிறார். தொடர் போராட்டத்தை நடத்திய பிறகு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார். என்ன மாற்றம் அப்படின்னு பார்க்கிற பொழுது அன்பிற்கினியவர்களே, சாதாரணமாக சென்னை மாகாணம் என்று சொல்லப்பட்ட பகுதியிலே superintendent of census department Chennai மாகாணம் என்ற பகுதியிலே என்ன செய்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிற பொழுது அந்த விரிவான ஒரு ஆய்வை செய்து அந்த சென்னை மாகாணத்தின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. அப்பொழுது அந்த வரலாற்று நிகழ்வுகளையும் சரியான ஆதாரங்களோடு அவர்களுக்கு காட்டப்படுகிறது. சேரன், சோழன், பாண்டியர்கள் சத்திரராக வாழ்ந்த இந்த இனத்தை சாணார் என்று கொச்சைப்படுத்துகிற ஒரு வார்த்தைகளாக, சாணார் என்ற ஒரு இழிவுபடுத்துகிற ஒரு ஜாதியாக வந்து இன்று இருக்கிறது. இதில் கெஜெட்டிலிருந்து இதை நீக்க வேண்டும், இது மீண்டும் நாடார் என்று அழைக்கப்பட வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்கிறார். சாணார், மூப்பர், கிராமணி, மரமேறி இப்படியெல்லாம் வந்து சொல்லி இவர்களை சாணார் என்று அவர்களை கெஜெட்டில் இருக்கிறது. இந்த சாணார் என்ற ஒரு பெயர் நீங்கி நாடார் என்ற ஒரு பெயர் வர வேண்டும் என்று இவர் யோசிக்கிறார். அப்படி யோசிக்கிற ஒரு காலகட்டத்தில் இந்த வம்சாவளியினருக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அரசு ஆணை கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் வந்து என்ன செய்கிறது அப்படின்னு பார்க்கிற பொழுது அரசாணை பிறப்பிக்கப்படுகிறது. இதுவரை சாணார் என்று அழைக்கப்பட்ட இந்த மக்களை இனி நாடார்கள் என்று அழைக்கப்படுவார்கள் என்று கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் வந்து இந்த மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப்படுகிறது. இப்படி நாடார்களுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த நாடார்கள் என்று அழைக்கப்பட்ட பிறகு அப்பொழுதுதான் நாடார்கள் மகாஜன சங்கம், நாடார்கள் அபிவிருத்தி பண்டு, நாடார்கள் மகமை, நாடார்கள் மகாஜன சங்கம், நாடார்கள் விடுதி, நாடார்களுடைய கட்டிடங்கள், நாடார்களுடைய பள்ளிக்கூடங்கள், நாடாருடைய கல்லூரிகள், நாடாருடைய கோயில்கள் என்றெல்லாம் உருவாக்கப்பட்டு அவர்களுக்கான வாழ்க்கை முறை, அவர்களுக்காக சுயமரியாதை ஒரு வாழக்கூடிய அந்த வாழ்வியலை சொல்லிக் கொடுத்தவர் தான் பட்டிவீரன்பட்டி ஐயா டபிள்யூ பி சௌந்தரபாண்டியன் நாடார் என்று சொன்னால் அது மிகையாகாது. சவுந்தரபாண்டிய நாடாருடைய அந்த பாட்டனார் இருக்கிறாரே, அந்த புன்னைவனத்தில் தோன்றிய அற்புதமான மாமனிதர் அருணாச்சலம் அவர்கள் அந்த காலகட்டத்திலே வந்து பார்க்கிற பொழுது சாதாரணமாக தொண்ணூறு ஏக்கர் மலைத்தோட்டத்தை வாங்கி வைத்தவர் அவர். தொண்ணூறு ஏக்கர் மலைத்தோட்டம் பட்டிவீரன்பட்டியிலே இருந்த ஒரு பகுதி. சாதாரணமாக பார்க்கிற பொழுது இவர்களெல்லாம் வியாபாரத்திற்காக அருப்புக்கோட்டை வழியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க இன்றைய திண்டுக்கல் மாவட்டமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே வியாபாரம் செய்ய சென்றவர்கள் அந்த மலை பிரதேச ஏலக்காயும் அதுக்கடுத்தாக ப மிளகு இப்படியாப்பட்ட அற்புதமாக அந்த மலைப்பகுதியில் விளையக்கூடிய அந்த பகுதிகள்.
அங்கிருந்து அந்த வியாபாரத்தை நுணுக்கத்தோடு செய்யக்கூடிய ஒரு செய்தியை வந்து அருணாச்சல நாடார் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். புன்னைவன அருணாச்சல நாடார் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த அருணாச்சல நாடார் அவர்கள் தெரிந்து கொண்ட பிறகு என்ன நடக்குது, அவர் தொண்ணூறு ஏக்கர் மலைத்தோட்டத்தை வந்து அற்புதமான முறையில் வியாபாரம் செய்கிறார். அந்த தொண்ணூறு ஏக்கர் மலைத்தோட்டத்தை மூவாயிரம் ஏக்கர் மலைத்தோட்டமாக மாற்றிய ஒரு பெருமை ஐயா பட்டிவீரன்பட்டி w.p.a soundarapandian நாடாருக்கு உண்டு. w.p.a soundarapandian Nadar மிகப்பெரிய அந்த வியாபார நுணுக்கத்தை கற்றவர், மிகப்பெரிய படிப்பாளி, படைப்பாளி. அதை தாண்டி இது ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது, ஒவ்வொரு மண்ணையும் எடுத்து நாவினால் நக்கி பார்ப்பாராம். இந்த மண்ணில் என்ன போட்டால், விதை போட்டால் எது நன்றாக வளரும். ஒரு மண் இருக்கிறது, அந்த மண்ணினுடைய தட்பநிலை இன்றைய விவசாய விஞ்ஞானிகள், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு வந்து இன்று வந்து கணிக்கிறார்கள், இந்த மண்ணில் எதை போட்டால் சரியாக வளரும், பயிர் சுழற்சி முறை செய்யலாமா, அல்லது எந்த மாதிரி விதைகளை ஊன்றினால் இது எந்த மாதிரி மரமாக வளரும் என்று இன்று ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆனால் அந்த ஆராய்ச்சியை ஆரம்ப காலகட்டத்தில் டாக்டர் ஐயா W P A Soundarapandiya Nadar அவர்கள் நாவினால் அந்த மண்ணை எடுத்து நக்கி இந்த மண்ணிலே என்ன விதை போட்டாலும் என்ன நன்றாக வளரும் என்று ஒரு ஆத்மாத்மான ஒரு விவசாயியாக வாழ்ந்திருக்கிறார். அவர் உடலில் வேண்டுமானால் கோட்டு சூட்டு போட்டு இருந்திருக்கலாம், ஆனால் கோமணமும் வேட்டியும் நாலு முழ வேட்டியும் கட்டிய ஒரு விவசாயியாகவும் தன்னை வந்து அவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கை இருந்ததை தவிர ஆடம்பரமான வாழ்க்கை வாழவில்லை. சாதாரணமான எளிமையான முறையில் தான் வாழ்ந்திருக்கிறார். விரும்பி சாப்பிடுகின்ற அந்த சாதாரணமான பழங்கள், ஆரஞ்சு பழங்களை விரும்பி சாப்பிட்டிருக்கிறார், மாதுளம் பழத்தை விரும்பி சாப்பிட்டிருக்கிறார், வீட்டில் என்ன உணவோ அதை விரும்பி சாப்பிட்டிருக்கிறார். ஆடம்பரமான உணவை எந்த காலகட்டத்தில் விரும்பவில்லை. வேலையாட்களோடும் சரிசமமாக பழகியிருக்கிறார். தான் மிகப்பெரிய தொழிலதிபர், மிகப்பெரிய அந்த மலைத்தோட்டத்தெல்லாம் தனக்கு உரிமையானது, தோட்ட தொழிலாளர்களெல்லாம் சாதாரணமான மக்கள் என்று ஒரு நாளும் பார்க்காத ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க சிற்பி ஐயா பட்டிவீரன்பட்டி w.p.a soundarapandiya Nadar என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்டவர் மிக அற்புதமான முறையிலே அந்த வாழ்க்கை முறையை நடத்தி வருகிறார். இவருடைய வாழ்வியலை பார்க்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த நாடார் என்று கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் அரசாணை பிறப்பித்த பிறகு இந்த நாடாருடைய மக்களுடைய வாழ்வியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி வரலாறும் தோன்றுகிறது. அப்படி தோன்றிய பிறகு என்ன நடக்கிறது அப்படின்னு பார்க்கிற பொழுது அன்பிற்கினியவர்களே, கொடைக்கானல் பகுதியிலே அங்கு பார்க்கிற பொழுது எங்கு பார்த்தாலும் கொடைக்கானல் பகுதியை சுற்றி விவசாயங்கள் பூமியாக அதை மாற்றுகிறார். கொடைக்கானல் பகுதியில் பல்வேறு பகுதி திண்டுக்கல் ஒட்டி அந்த பகுதிகளெல்லாம் மிகப்பெரிய விவசாய பூமியாக மாற்றுகிறார். எல்லாவற்றிலும் தீவிரமாக இவரே உழைக்கிறார். உழைக்கின்ற தொழிலாளர்களை உத்வேகப்படுத்தி உற்சாகப்படுத்தி அவர்களை சரியான முறையில் வேலை வாங்கக்கூடிய ஒரு நல்ல ஆசானாக, நல்ல முதலாளியாக அவருக்கு திகழ்கிறார்.
அப்படிப்பட்ட அந்த ஒரு கௌரவமிக்க அந்த ஒரு மனிதராக, கௌரவமிக்க மனிதர்களாக அவர்களை மதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மா மனிதருக்கு அவருடைய பட்டிவீரன் பட்டியினுடைய அந்த அற்புதமான அந்த தவ புதல்வனுக்கும் பாலம்மாளுக்கும் அற்புதமான குழந்தைகள் பிறக்கிறது. அந்த குழந்தையில் மூத்த குழந்தை தீனதயாளன் என்று பெயர் வைக்கிறார். அதுக்கு அடுத்ததாக இரண்டாவது மகளுக்கு விஜயம்மாள் என்று பெயர் வைக்கிறார். அதுக்கு அடுத்ததாக பார்க்கும்பொழுது மூன்றாவது குழந்தைக்கு ராஜசேகரன் என்கிற சந்திரபோஸ் என்று பெயர் வைக்கிறார். அதுக்கு அடுத்ததாக பார்க்கும் பொழுது பாஸ்கரன் என்ற ஒரு குழந்தையும் கிருஷ்ணமூர்த்தி என்ற குழந்தையும் ஐந்து குழந்தைகளை ஈன்றெடுக்கிறார் ஐயா பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள். இதில் மூன்றாவது குழந்தை தான் ராஜசேகரன் என்கிற சந்திரபோஸ் தான் பதினைந்து வயதிலே கொடைக்கானல் ஏரியிலே தன்னுடைய நண்பர் சுற்றி பார்ப்பதற்கு செல்கிற பொழுது, உடன் அழைத்து செல்கிற பொழுது இறந்து விடுகிறான். அது கூட ஒரு வரலாற்று நிகழ்வில் பின்னாலே நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த குழந்தை இறந்த ஒரு சூழ்நிலையை அவர் எப்படி கையாண்டார், ஏன் அப்படி அதை கையாண்டார், தன்னுடைய குழந்தை இறந்த ஒரு செய்தியை கூட எவருக்கும் சொல்லாமல் சிஸ்டா எல்லா வேலைகளும் முடித்து விட்ட பிறகுதான் எல்லாவற்றையும் சொல்கிறார். அவர் ஏன் சொன்னார்? எல்லாம் மிகப்பெரிய ஒரு மா மனிதர்கள் அவர்களெல்லாம். ஒரு சாதாரணமாக மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் மா மனிதர்களாக எப்பொழுது மாறுகிறார்கள் அப்படின்னு பார்க்கிற பொழுது, தன் பிள்ளை தன் ப தன் வீடு என்று வாழ்கிற நாட்டில் கண் போன்று அடுத்தவரையும் காக்கும் கருணை மக்களாக ஒரு மா மனிதர்களாக இருந்தால்தான் அவர்கள் மா மனிதர்களாக வரலாற்றிலே இடம் பிடிக்கிறார்கள். அப்படி வரலாற்றிலே இடம் பிடித்த ஒரு மா மனிதர் டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியனார் என்று சொன்னால் அவர் வாழ்ந்த வாழ்க்கையானது ஒரு எளிமையான முறையில் மிகப்பெரிய வசதி படைத்தவராக அவர் தன்னுடைய தந்தையார் மிகப்பெரிய ஒரு வியாபாரியாக வணிக ரீதியாக மிகப்பெரிய வியாபார நுணுக்கங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு ஏற்றுமதியும் இறக்குமதியும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்தால் கூட அவர் ஒரு எளிமையான மனிதராக, ஒரு சாதாரணமாக எளிமையாக உடைய ஒரு விவசாயியாகத்தான் தன்னை நினைத்து கொண்டு மக்களோடு மக்களாக வாழ்ந்தாரே தவிர எந்த காலகட்டத்திலும் இருமாப்போடு நடந்து கொள்வதாக வரலாற்றிலே இல்லை. அதனால் தான் சுயமரியாதை இயக்கம் அவருடைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த சுயமரியாதையின் மூலம்தான் மிகப்பெரிய ஒரு சிந்தனையை மக்களுக்கு கொண்டு வந்தார். அதனால் தான் உலக அளவிலே இன்று பேசப்படுகிறார். இன்று அண்ணல் என்று அழைக்கக்கூடிய அந்த மாபெரும் அந்த சமுதாய சமூக சீர்திருத்தவாதி மிகப்பெரிய ஒரு சிந்தனைவாதியாக மாறுகிறார். அன்றாட வாழ்கிற அந்த மக்களுடைய வாழ்விலை எடுத்து சிந்திக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை எப்படி ஒழித்து கட்டுவது, ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் இருந்த மனிதர்களை எப்படி ஒன்றுபடுத்துவது, ஒன்றுபட்ட மக்களை எப்படி வழிநடத்துவது, வழிநடத்துகிற மக்களை எப்படி சரியான முறையில் அவர்களை இனம் கண்டு அவர்களுக்கான வாழ்வியலை துரிதப்படுத்தி தருவது, இப்படி துரிதப்படுத்திய பிறகு அவங்களுடைய வாழ்வியலை சித்தாந்த முறையிலே எப்படி வழிநடத்துவது, இப்படியெல்லாம் மக்களை பற்றியே எப்பொழுது பார்த்தாலும் சிந்தித்த ஒரு மகா சிற்பி தான் ஐயா பட்டிவீரன்பட்டி W P Soundarapandiya Nadar என்றால் அது மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எல்லாம் அவர் வந்து ஏற்படுத்துகிறார். எப்பொழுது பார்த்தாலும் அந்த விவசாய மண்ணிலே தன்னுடைய பூர்வீகத்தில் பிறந்திருந்தால் கூட அந்த பூர்வீகத்தையும் மறக்கவில்லை, பழமைகளை மறக்கவில்லை, தன் இல்லத்தாளுக்கு செய்ய வேண்டிய அத்தனை பணிவிடைகளையும் அவர் விடவில்லை. அதான் மிக மிக முக்கியமானது. மிகப்பெரிய வணிக ரீதியாக வெற்றி பெற்றவர்களெல்லாம் இல்லறத்தில் வந்து தோல்வியடைந்திருக்கிறார்கள். ஆனால் இல்லறத்திலும் இல்லறத்தை நல்லறமாக வாழ்ந்து நல்லறத்திலும் இல்லறத்திலும் மிகப்பெரிய வெற்றி அடைந்து உலகளவில் புகழ்பெற்று இந்த தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிணைத்து நாடார் மக்களுக்கான ஒரு வாழ்வியலை தந்து மிகப்பெரிய ஒரு சமுதாய சீர்திருத்தத்தை ஏற்படுத்திய மிகப்பெரிய ஒரு சிற்பி ஐயா பட்டிவீரன்பட்டி W P S Soundarapandiya Nadar என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு மகத்துவமான ஒரு சிந்தனை, மிகப்பெரிய ஒரு மகத்துவமான ஒரு தாந்திரிகமான ஒரு அற்புதமான ஒரு சாத்விக ஒரு நுணுக்கம். அப்படி நுணுக்க முறைகளை இந்த மக்களுக்கு மிக அற்புதமான முறையிலே சொல்லிக் கொடுத்தவர் தான் அவர். அப்படி வாழ்வியலில் தன்னை பின்பற்றக்கூடியவர்கள் ஒரு தலைவன் அவன் எப்படி இருக்க வேண்டும், தன்னுடைய வாழ்வியலை இன்றைய தொண்டர்கள் பின்பற்ற வேண்டும். அப்படி தன் வாழ்க்கை சரியான முறையில் தூய்மையாக இருக்க வேண்டும், தன்னுடைய வாழ்வு எதிர்கால மக்களுக்கு சரியான முறையில் பாடமாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்தவர் தான் பட்டிவீரன்பட்டி சௌந்தரபாண்டிய நாடார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே மாதிரி பார்க்கிற பொழுது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நினைத்து வாழ்ந்தார். அதுதான் மிகப்பெரிய கலியன் பூங்குன்றனாருடைய அந்த வார்த்தை இருக்கிறதே, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எல்லா இன மக்களோடும் பழகினார். அவருடைய நண்பர்களாக இருந்தக்கூடியவர்கள் எல்லா இனத்தை சார்ந்தவர்கள் நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள். மற்ற இனத்தை சார்ந்தவர்களுக்காக இவர் சண்டை போட்டிருக்கிறார். ஒரு இனத்தை தாழ்த்தியோ ஒரு இனத்தை அவர்கள் வந்து சரியான முறையில் தரம் இல்லாமல் பேசினாலோ அவர்களுக்காக சண்டை போட்டிருக்கிறார். இப்படி எல்லா இனத்திலும் தன்னுடைய நண்பர்களை புடைசூட எப்பொழுது பார்த்தாலும் சிந்தித்து தன்னுடைய இல்லற வாழ்க்கையும் சரி, வாழ்வியலும் சரி, தன்னுடைய மக்களை வழிநடத்துகிற அந்த பாங்கிலும் சரி மிக முழுமை பெற்ற மனிதராக ஐயா பட்டிவீரன்பட்டி W P S Soundarapandiya Nadar அவர்கள் வாழ்ந்திருக்கிறார் என்ற செய்தியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இன்னொரு தகவலோடு நாளை உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.